Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலில் தாஜ்மஹால் தான் பார்த்துட்டு வரோம். ஏற்கனவே பார்ட்டு சிக்ஸ் வரைக்கும் போயிட்டோம். இப்போ பார்ட்டு செவனில் முடிச்சிடலாம். போன வீடியோவில் இந்த கீழே ஸ்டாண்டு போட சொல்லியிருந்தேன், அதாவது பாதம் வைக்க சொல்லியிருந்தேன். இந்த மாதிரியும் நாலு சைடும் போட்டுக்கோங்கன்னு சொல்லியிருந்தேன். இந்த மேலே ஒரு மணி வைக்கிறது எப்படின்னு சொல்கிறேன் இதில்னு சொல்லியிருந்தேன். போட்டு ஸ்டிக் வைக்கலனா இப்படி தான் இருக்கும் லூஸாக. அதுக்கு அதுக்கு தான் நான் இந்த கம்பி வைக்க சொல்லி சொல்லியிருந்தேன். இது ஆறு அடி ஒயர் தான் எடுத்தேன், கொஞ்சம் கம்மியாக இருக்குது. மேலே அந்த முத்துமணி வைக்கிறது எப்படின்னு சொல்கிறேன். இது கம்பியை உள்ளே வச்சுடுவோம். நாட் போட்டுட்டேன். இந்த ரெட் கலர் போட்டுட்டு நாட் போட்டுட்டேன். இதை பக்கத்தில் இருக்கிற மணிங்களை விட்டு எடுத்து கட் பண்ணிவிட்டு சின்னதாக ஒரு ஒயர் எடுத்துகிட்டு இந்த ஒரு முத்து மணி வைக்கிறது எப்படின்னு சொல்கிறேன் உங்களுக்கு. அதுலேயே ஒயர் இருந்ததுன்னா உங்களுக்கு வசதியாக இருக்கும். எனக்கு இது ஒயர் ஒரு சைடு முடிஞ்சிருச்சு. இதிலெல்லாம் இந்த சைட்லெல்லாம் ஒயர் அதிலே இருந்தது. இப்போ இருந்த ஒயரை நாட் போட்டு கட்டி கட் பண்ணி எடுத்துகிட்டு வேறு ஒயர் ஜாயின் பண்ணுறேன். புரியுதான்னு பாருங்கள். ரெண்டு மணியில் ஒயரை விட்டு எடுத்திருக்கேன். இது வைக்கும் போது ஒரே சைஸில் வச்சுக்கிங்க. இந்த சென்டரில் வைக்கிறது மட்டும் கொஞ்சம் பெரிய சைஸில் வச்சுக்கலாம். இது வந்து எட்டாம் நம்பர் மணி, அவ்வளோதான். இது ஒரு மணி ரெண்டு மணியில் ஒயரை விட்டுட்டு நடுவில் இந்த ஒரு மணி கோத்துட்டு நாட் போட்டுடணும். இந்த எக்ஸ்ட்ரா இருக்க ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணிங்களை விட்டு எடுத்துகிட்டு கட் பண்ணிவிடுங்க. அதுக்கடுத்து நம்ம இந்த சென்டரில் போடலாம். ஏற்கனவே கொஞ்சம் ஒயர் இருக்குது, இந்த ஒயர்லேயே நான் போட்டு காமிக்கிறேன். நாட் போட்டுட்டு பக்கத்தில் இருந்த மணிங்களை ஒயரை விட்டு எடுத்து கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இந்த சென்டர் பகுதி போட்டுக்குவோம். இந்த நாலு மணி பூ அஞ்சு பூ போட்டு சொல்லியிருந்தேன். ஒயர் முடிஞ்சிடுச்சுன்னா மறுபடியும் அஞ்சடி ஒயர் எடுத்துக்கோங்கன்னு சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி நான் எடுத்து போட்டுட்டு இந்த மீதி கொஞ்சம் ஒயர் இருக்குது, இதுலேயே இப்போ போட ஆரம்பிக்கலாம். அதுக்கடுத்து வந்து அஞ்சு மணி பூ போடணும். அதாவது ஒரு மணியில் ஒயர் இருக்குது, இந்த ரைட் சைடு ஒயரை இன்னொரு மணியில் விட்டு எடுத்துட்டு கீழே வந்து ரெண்டு மணியில் ஒயர் இருக்கணும். நல்லா புரியுதான்னு பாருங்கள். ரெண்டு மணியில் ஒயர் இருக்கணும். இப்போ மூணு மணி கோக்கணும். மூணாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து பூக்கு பாருங்கள், ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். கீழே வந்து ரெண்டு ரெண்டு மணியில் தான் விட்டு எடுக்கணும். மேலே இப்போ வந்து மூணு மணி இருக்குங்களா, ரெண்டு மணி கோக்கணும். ஃபஸ்ட்டு பூக்கு மூணு மணி கோக்கணும். அப்போ ரெண்டு மணியில் ஒயர் இருக்கும். இப்போ மூணு மணியில் ஒயர் இருக்கும், ரெண்டு மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இதே போல் இந்த லைன் ஃபுல்லும் போட்டுகிட்டே வாங்க. ஒயர் முடிச்சிடுச்சுன்னா நாட் போட்டுட்டு ஒரு அஞ்சடி ஒயர் எடுத்துக்குங்க. இதை போட்டுகிட்டே வந்து நாட் போட்டுருங்க. அஞ்சடி ஒயர் எடுத்துகிட்டு இந்த லைன் ஃபுல்லும் முடிச்சிடுங்க. அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன். கடைசி பூ போட போகிறோம். நான் ஒயர் ஜாயின் பண்ணிட்டேன். உங்கள் உங்களுக்கு எங்கே முடியுதோ அங்கே நாட் போட்டுட்டு வேறு ஒயர் எடுத்து ஜாயின் பண்ணிக்கிங்க. நான் உங்களை ஃப்ரீயாக போடுறதுக்கு அஞ்சு அடி எடுத்துக்கோங்கன்னு சொல்லியிருக்கேன். ஆனால் நான் நாலு அடி தான் இருந்தது ஒரு பீஸ், அதை எடுத்திருக்கேன். கட் பண்ணிகிட்டே வந்ததில் நாலு அடி ஒயர் இருந்தது, அதை எடுத்திருக்கேன். ஏன்னா நான் வேணும்னா ஒரு அடி ஜாயின் பண்ணியே மேலே போட்டுக்குவேன். உங்களுக்கு சிரமமாக இருக்கும்னு உங்களை ஃப்ரீயாக போடணுன்னு அஞ்சு அடி எடுத்துக்குங்கன்னு சொல்லியிருக்கேன். கடைசி பூ போடும்போது ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க ரெண்டு மணிலையும் விட்டு எடுக்கணும். இந்த சைடு மணி சேர்க்கணும். நாலு மணி இருக்கும், ஒரு மணி கோக்கணும். எந்த சைடு ஒயரில் வேணாலும் ஒரு மணி கோக்கலாம். இன்னொரு சைடு ஒயரை இந்த மணியில் குறுக்க விட்டு எடுக்கணும். புரியுதான்னு பாருங்கள். பன்னெண்டு மணி இருக்கான்னு செக் பண்ணிக்கிங்க. இந்த உள்ள அளவில் பன்னெண்டு மணி இருக்கான்னு செக் பண்ணிக்கிங்க. இப்போ இதில் காட்டன் வச்சு ஃபில் பண்ணிவிடுங்க.
நான் காட்டன் வைக்கல, பிளாஸ்டிக் கவர் தான் வைக்கலான்னு இருக்கேன். இந்த மாதிரி கவர் இருந்தால் இதுக்குள்ளார வச்சு ஃபில் பண்ணிவிடுங்க. பிளாஸ்டிக் பேப்பர் கவர் வச்சு ஃபில் பண்ணிட்டேன். இப்போ இதுக்கடுத்து அதுக்கு மேலே பாருங்கள், நாலு மணி பூ தான் வரும். ஒரு ஒரு மணிலையும் நாலு மணி பூ தான் வரும். ஃபஸ்ட்டு பூக்கு மூணு மணி கோக்கணும், அதுக்கடுத்த பூக்கு ரெண்டு ரெண்டு மணி கோக்கணும். அப்படியே போட்டுகிட்டே வாங்க. இது ஃபுல்லும் நாலு மணி பூ போட்டு முடிச்சிருங்க. லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு மணி கோத்திருக்கேன். மூணாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் ஒரு ஒரு மணியில் தான் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதே போல் ஃபுல்லும் போட்டுகிட்டே வாங்க. கடைசியாக வரும்போது இந்த மணியை சேர்க்கணும், ஒரு மணி கோக்கணும். இந்த லைன் ஃபுல்லும் போட்டு முடிச்சிடுங்க. நானும் போட்டு முடிச்சிட்டு வரேன். இந்த லைன் நாலு மணி பூ போடணும்னு சொல்லியிருந்தேன். ஃபஸ்ட்டில் வந்து கீழே ரெண்டு ரெண்டு மணி விட்டு அஞ்சு மணி பூ போட்டோம். முதல் பூக்கு மூணு மணி, அதுக்கடுத்த பூக்கில் ரெண்டு ரெண்டு மணி கோக்கணும்னு சொன்னேன். அதே போல் கடைசி பூக்கு ஒரு மணி கோக்கணும்னு சொன்னேன். அதுக்கடுத்த லைனில் நாலு மணி பூ போடணும்னு சொன்னேன். ஃபஸ்ட்டு பூக்கு மூணு மணி கோக்கணும், அதுக்கடுத்த பூக்கு ரெண்டு ரெண்டு மணி கோக்கணும். அப்படியே போட்டுகிட்டே வாங்கன்னு சொன்னேன். கடைசி பூக்கு இந்த சைடு மணியை சேர்க்கணும். அப்போ மூணு மணி இருக்கும், ஒரு மணி கோக்கணும். இந்த லைன் போட்டு முடிச்சிட்டோம். அதுக்கடுத்து பாருங்கள், அஞ்சு மணி பூ தான். கீழே வந்து ரெண்டு ரெண்டு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். இங்கே இங்கே போட்டோமே இதே போல் இங்கே அஞ்சு மணி பூ. ரைட் சைடு ஒயரு பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ ரெண்டு மணியில் ஒயர் இருக்கும், மூணு மணி கோக்கணும். அதுக்கடுத்து ரெண்டு ரெண்டு மணி கோக்கணும். அப்படியே போட்டுகிட்டே வாங்க. நானும் போட்டுட்டு வரேன். கடைசி பூக்கு ஒரு மணி கோக்கணும். இந்த லைன் அஞ்சு மணி பூ போட்டு முடிச்சிருங்க. நானும் போட்டுட்டு வரேன். ஃபேன் இல்லாமல் உட்கார முடியல, அதனால தான் நிறைய பேசுகிறதாவே இருக்குது, செஞ்சு காமிக்க முடியல. எல்லாமே சொல்லி முடிச்சுட்டு நிறைய சொல்கிறதாவே இருக்குது வீடியோவில். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். இந்த காலியாக இருக்கிற இடத்துக்கு இன்னும் கொஞ்சம் கவர் வைக்க போகிறேன். நீங்களும் இந்த மாதிரி வச்சு ஃபில் பண்ணிவிடுங்க. இப்போ இந்த அஞ்சு மணி பூ ஃபுல்லும் போட்டு முடிச்சிடுங்க. ஏன்னா முடிச்சிட்ட பிறகு உள்ளே வைக்க முடியாதுன்னு நான் ரெண்டு பூ போடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி இந்த கவர் வச்சுருக்கேன். கடைசி பூ போடும்போது ரைட் சைடு ஒயரை கீழே ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். இந்த சைடு மணியை சேர்க்கணும். நாலு மணி இருக்கும், ஒரு மணி கோக்கணும். எந்த சைடு ஒயரில் வேணாலும் ஒரு மணி கோத்துட்டு இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். மேலே வந்து ஆறு மணி பூ இருக்கான்னு செக் பண்ணிக்கிங்க. நல்லா பாருங்கள், ஆறு மணி இருக்குதான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கிங்க. இந்த ஆறு மணிலேயும் ரெண்டு மணியை விட்டுட்டு நாலு மணியில் நாலு மணி பூ போடணும். இதை இங்கே போட்டிருக்க மாதிரி ஆறு மணி இருக்கும். ஆனால் நம்ம ரெண்டு மணி எதாகில ரெண்டு மணியை விட்டுட்டு நாலு மணியில் நாலு மணி பூ ரெண்டு லைன் போடணும். ரெட் கலரில் ரெண்டு லைன் போடணும். அப்புறம் மேலே வந்து இங்கே போட்டோமே இதே போல் ஒரு ஒரு லைன் போட்டுக்கணும். அதுக்கு மேலே ஒரு லைன் வந்து ரெட் கலரில் போடணும். போடுவீங்கன்னு நினைக்கிறேன். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். இந்த ஆறு மணியில் இப்போ ஒரு மணியில் ஒயர் இருக்குது. லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு மணி கோக்கணும். எதாகில ரெண்டு மணியை விட்டுட்டாக்கா நாலு மணியில் போட்டோம்னா நாலு மணி பூ வந்துடும். அப்போ தான் நமக்கு அந்த கோபுரம் வந்து இந்த மாதிரி ஃபினிஷ் பண்ண முடியும்.
மூணாவது மணியில் இந்த ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ ஒரு மணி விட்டுடுவோம். அதுக்கடுத்த மணியில் கோப்போம். இந்த ஒரு மணியை விட்டுட்டு இந்த மணியில் ஒயரை விட்டு எடுப்போம். ரைட் சைடு ஒயரை ஒரு மணியை விட்டுட்டு இன்னொரு மணியில் ஒயரை விட்டு எடுத்திருக்கேன். இப்போ ரெண்டு மணி கோப்போம். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும். ரெட் கலரில் தான் போடணும் இந்த லைனை. நான் ஒயிட் கலர்லேயே போட்டுட்டேன். இந்த ஒரு லைன் போட்டுட்டு அதுக்கடுத்து நம்ம ரெட் கலரில் போட்டுக்கலாம். அதுக்கடுத்து ஒரு பூ விட்டுட்டு இந்த பூ அதுக்கடுத்த மணியில் ஒயரை விட்டு எடுக்கலாம். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும். ரைட் சைடு ஒயரை ரெண்டாவது மணியில் விட்டு எடுக்கணும். மூணு பூ போட்டிருக்கோம். இப்போ கடைசி பூ போட போகிறோம். ரைட் சைடு ஒயரு பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். இந்த சைடு மணியும் சேர்க்கணும். இப்போ ஒரு மணி கோக்கணும். எந்த சைடு ஒயரில் வேணாலும் ஒரு மணி கோக்கலாம். இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ புரியுதான்னு பாருங்கள். நாலு மணி பூ இருக்குது பாருங்கள். இதுக்கு மேலே நீங்கள் ரெண்டு லைன் ரெட் கலர் போடுங்க. ரெண்டு லைன் ரெட் கலர் போட்டுட்டு ரெண்டு லைன் ரெட் கலர் போட்டுட்டு இங்கே இங்கே போட்டுமே இதே போல் ஒரு ஒரு பூ போட்டுக்குங்க. இதே போல் ஒரு ஒரு பூ போட்டுக்குங்க. அதுக்கு மேலே ஒரு ஒரு பூ வந்து ரெட் கலர் போடுங்க. அதுக்கப்புறம் இந்த மணியை வச்சு நாட் போடுங்க. புரியும்னு நினைக்கிறேன். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன்.
அவ்வளோதான், நம்ம தாஜ்மஹால் போட்டு முடிச்சிட்டோம். இந்த சைட்லெல்லாம் அரை நம்பர் பீட்ஸ் வச்சுக்கிங்க, சென்டரில் வந்து எட்டாம் நம்பர் வச்சுக்கிங்க, பார்க்க அழகாக இருக்கும். போட்டு முடிச்சிட்டோம். நான் இதுக்குள்ளே லைட் வச்சுருக்கேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அது நிறைய பேர் லைட் வைக்கணும்னு சொன்னோம்னா அது பேட்ரி போயிடுச்சுன்னா மறுபடியும் எப்படி எடுக்கிறது மாற்றுறது அப்படின்னு சொல்லிலாம் கேட்குறாங்க. அதனால் நான் சரின்னு நான் இந்த தாஜ்மஹாலுக்கு லைட் வைக்கிறது சொல்லலை, ஆனால் நான் வச்சுருக்கேன். இந்த குச்சி வந்து இந்த கம்பி, இந்த சைக்கிள் கம்பின்னு சொல்லுவோமே, ஸ்டீல் கம்பி, அந்த மாதிரி வைக்கணும். நான் இப்போ அவசரத்துக்கு பழைய மின்னல் கம்பி இருந்தது அதையே எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் நான் இந்த சைடில் எடுத்துட்டு ஸ்ட்ராங்காக ஸ்டீல் கம்பி வைக்கணும். அந்த லைட்டை ஏறிய வச்சு காமிக்கிறேன். இப்படி தான் லைட் வச்சுருக்கேன் நான். இந்த ஹோல்ஸுக்குள்ளே விட்டு இதை ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம். அதனால தான் அங்கே உள்ளே வந்து நான் காட்டன் வைக்கல. இது பழைய தாஜ்மஹால். இது பாருங்கள், இப்போ நம்ம போட்டது நல்லா பெருசாக நல்லாயிருக்கு பாருங்கள். இது வந்து பிளாஸ்டிக் மணி, ஆனால் இந்த ரெட் கலர் மணி நல்லாயிருக்கு. இது வந்து maroon colour. First time video பார்க்குறவங்கள அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.